அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. இந்த Aalaya maniyosai சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. எல்லாம் நலமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இறை எண்ணம் நிறை எண்ணம் நம் எண்ணம் கூட. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த அபிஷேகப்பாக்கம் லட்சுமி நரசிம்மர் கோயில். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இறை வழிபாடு அவங்களுக்கும் சென்று சேரும், நன்மை பெறட்டும். ஏன்னா இந்த கோயிலை பார்ப்பதே புண்ணியம். அற்புதமான சுதை சிற்பங்களுடன் 5 நிலை ராஜகோபுரம் நுழைவாயிலே எவ்வளோ அற்புதமாக கம்பீரமாக காட்சி தருது பாருங்க. அப்படியே உள்ள நுழையிறோம், எல்லாம் கற்கோயில் தாங்க. இந்த ஆலயத்தின் மூலவர் லட்சுமி நரசிம்மர், உக்கிர நரசிம்மர் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் கனகவல்லி தாயார், உற்சவர் பிரகலாத வரதன். நுழையும் போது வலப்புறமாக இந்த அற்புதமான தல தீர்த்தம் சூப்பராக இருக்கு பாருங்க. பல்லாக்கு இருக்கு. இதுதாங்க ரெண்டாவது நுழைவாயில். இதன் அருகிலேயே தும்பிக்கை ஆழ்வார், அதாவது pillayar காட்சி தருகிறார். அப்படியே உள்ள நுழைஞ்சிங்கன்னா பலிபீடம், அதை ஒட்டி கொடிமரம். இதுதாங்க மூலவர் சன்னதி.
அருமையான ஒரு பெருமாள் கோயில் வந்திருக்கோம். லட்சுமி நரசிம்மர் கோயில் இது. இது வந்து பரிக்கல், இன்னொன்று பூவரசகுப்பம், இந்த அபிஷேகப்பாக்கம் மூணுமே நேர்கோட்டில் இருக்குது. பார்ப்போம் வாங்க.
இந்த கோயிலில் தாங்க எங்கேயும் பார்க்க முடியாதபடி கருவறையில் 3 நரசிம்மர் இருக்காருங்க. 16 திருக்கரங்களுடன் இரணியனை வதம் செய்த கோலத்தில் உக்கிர நரசிம்மர் ஒருவரும், சிறிய உருவில் யோக நரசிம்மராக ஒருவரும், அதே சிறிய உருவில் பால நரசிம்மராக ஒரு உருவமும் இங்க கருவறையில் இருக்குங்க.
இது என்ன கிருஷ்ணர்? இவர் ஆதிசேஷன் இருக்கார். ஆதிசேஷன் மேலே கிருஷ்ணர் இருக்கார். இது வேணுகோபால் புல்லாங்குழல் வச்சு வாசிக்கிறாரு. ரெண்டு பக்கம் சங்கு சக்கரம் இருக்குது. இதுதான் நரசிம்மர் அவதாரம். இது என்னது? இதுவும் ஒரு அவதாரம் போல இருக்குது. இது தாயார் மாதிரி தெரியுது. இது ஒரு சிற்பம் இருக்குங்க. வெங்கடாஜலபதி பெருமாள். இது மச்ச அவதாரமா? என்னப்பா அவதாரம்? மீன் மீன் தானே? மச்ச அவதாரம் தானே சொல்லுவாங்க. மச்ச அவதாரம் தான். மூலவருடைய விமானம், விஜயநகர பேரரசருடைய சிம்பல். மச்ச அவதாரம் அருமையாக இருக்கு. இதுதாங்க கோயில், மெயின் கோயில், அம்மன் கோயில். இங்கே பாருங்க, இது ஒரு அவதாரம். இங்கே ஒரு அவதாரம் இருக்கு. இது ஒரு அவதாரம், வாமன அவதாரம். இது ஒரு அவதாரம், ராம அவதாரம், பரசுராம அவதாரம். இதுக்கு மட்டும் நான் ஸ்பெஷலாக போட்டிருக்கான்னு தெரியலையே. கிருஷ்ணரை தான் இருக்கணும். வெண்ணெய் தின்ற கிருஷ்ணர்.
இந்த கோயிலை ராஜராஜ சோழன், கிருஷ்ணதேவராயர் ஆகியோர் கோயில் திருப்பணிகள் பல செஞ்சிருக்காங்க. அதிசயமாக ஆற்காடு நவாப், பிரெஞ்சு அதிகாரிகள்லாம் நரசிம்மருக்கு அணிகலன்கள் அளிச்சிருக்காங்கங்க. இங்கே பாவன விமானம்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே லட்சுமி நரசிம்மர் உக்கிர நரசிம்மராக இருக்கிறாங்க. 16 திருக்கரங்களுடன் மேற்கு பார்த்து இறைஞனை வதம் செய்த குளத்தில் காட்சி தருகிறார். பெருமாள் தாங்கியுள்ள ஆயுதங்கள்னு பார்த்தீங்கன்னா பாத அஸ்தம், பிரயோக சக்கரம், ஷிரிகா என்ற குத்துக்கத்தி, கானம், அரக்கனின் தலை அறுத்தல், கத்தியால் அசுரன் ஒருவனை கொல்லுதல், இறைஞனை காலை அழுத்தி பிடித்தல், இறைஞனின் குடலை கிழிப்பது, அதாவது இடது கை, இறைஞனின் குடலை மாலையாக பிடித்திருப்பது, சங்கம், வில், கதை, கேடயம், வெட்டப்பட்ட தலை ஒன்று, இரண்யனின் தலையை அழுத்தி பிடித்திருப்பது, இரண்யனை குடலை கிழிப்பது ஆக 16 கரங்களோடு காட்சி தருகிறாருங்க. அதுவும் இல்லாமல் மேல்கை அபய முத்திரையாகவும் தன்னுடைய பக்தர்களை காப்பது போன்றும், இடது மேல் கை அவருடைய அவதார ரூபத்தை உணர்த்துவதாகவும் இருக்குங்க. வலது திருக்கரத்தால் அவருடைய அன்பிற்குரிய குழந்தை பிரகலாதனை ஆசீர்வதிப்பது போலவும், மற்ற கரங்களால் பலவிதமான ஆயுதங்களை ஏந்திருப்பது ஒரு சிறப்புங்க. இந்த கோயிலை சிங்கர்குடி, சிங்கிரிக்குடி கிருஷ்ணரண்ய கோயில் அப்படின்னு அழைச்சிருக்காங்க முன்னாடி. அபிஷேகப்பாக்கம் அபிஷேக சேத்திரம் என்றும் மார்க்கண்டேய புராணத்தில் நரசிம்ம வனம் என்றும் இந்த சிங்கக்குரிய வர்ணிக்கப்பட்டிருக்காங்க. இதுதாங்க கருடர். மூலவர் சன்னதிக்கு முன்னாடியே இருக்கு. இதுதான் மூலவர் சன்னதி. இதற்கு மேல் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இந்த கோயில் சோழர் காலமான கிபி 1051ஆம் ஆண்டில் அரியூர் ஆழ்வார் சிங்கவேல் குன்றம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. அதற்கான ஒரு கல்வெட்டு இங்கே இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், இரணியனின் துன்புறுத்தலை கண்டு நாட்டை விட்டு அகன்று காட்டில் ஒளிந்து வாழ்ந்த தவயோகிகள் தீமையை அழித்து அறத்தை காக்க திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் முடித்த பின்பு பெருமாளிடம் நரசிம்ம அவதார கோலத்தை தங்களுக்கும் காட்டியருளுமாறு கூறினர். பெருமாளும் இந்த வேண்டுகோளை ஏற்று நரசிம்ம அவதார கோலத்தை முனிவர்களுக்கு தமிழ்நாட்டில் காட்டிய 8 இடங்கள் தான் அஷ்ட நரசிம்ம தலங்கள் என்று கூறப்படுகிறதுங்க. இந்த 8 தலங்களில் நடுவே பூவரசங்குப்பம் தான் இருக்கு. அதை சுற்றி சோளிங்கர், நாமக்கல், அந்திலி, சிங்கப்பெருமாள் கோயில், அதாவது தென்னகோபுரம், பரிக்கல், சிங்கிரி கோயில், சித்தனைவாடி ஆகியவை இருக்குங்க. அதிலும் இந்த சிங்ககிரி கோயில் பக்கத்தில் பூவரசங்குப்பம், அதுக்கு பக்கத்தில் பரிக்கல் ஆகிய 3 நரசிம்ம தலமும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது மிகவும் சிறப்பு. ஒரே நாளில் கும்பிட்டா உங்களுக்கு பலன்கள் ஏராளம். இந்த அருமையான நந்தவனத்தில் நிறைய தல விருட்சங்களை வச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உகந்த விருட்சங்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கின்றன. பார்த்து நிதானமாக தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். உங்களுக்கு உகந்த தாவரங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் தோஷ பரிகாரமாக இருக்கும். இந்த கோயிலே நவகிரக தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற தாயார், அதாவது கனகவல்லி தாயார், ஒரு சூப்பரான ஒரு தாயாருங்க. இங்கே வந்து வழிபட்டால் மனநிலை பாதிப்பு, கடன் தொல்லை, திருமண தடை, குழந்தை பாக்கியம், எதிரிகளால் தொந்தரவு, கிரகதோஷம் ஆகியவை அனைத்தும் நீங்கும்.
சுவாதி நட்சத்திரத்து அன்னைக்கும் பிரதோஷ அன்னைக்கும் செவ்வாய்க்கிழமையில் வர ஓரையில் செவ்வாய் ஓரை நரசிம்மரை தரிசித்தா குறைகள் தீரும், வேண்டுதல்கள் நிறைவேறும். அந்த அம்மனை அமிர்தவல்லி தாயார் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோயிலுடைய தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8:30 மணி முதல் பகல் 12 மணி வரையும் மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோயில் திறந்திருக்கும். இந்த கோயிலோட தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம் தாங்க. தீர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜமத்தகனி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பிருகு தீர்த்தம், வாமன தீர்த்தம், கருட தீர்த்தம் நிறையா இருக்குது சார். இந்த கோயிலில் தவம் ஏற்றி பாவங்களை தொலைத்து பெருமாளால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறாருங்க. இங்கே விசேஷ நாட்கள் போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, பார்த்து பலன் அடைஞ்சுக்குவாங்க. இந்த அற்புதமான லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா புதுச்சேரி டு கடலூர் ரோட்டில் 11 கிலோமீட்டர் தூரத்துலேயும், அதேமாதிரி கடலூர்லேருந்து புதுச்சேரி வர வழியில் 14 கிலோமீட்டர் தூரத்துலேயும் தவளக்குப்பம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து மேற்கு பக்கம் போகிற ரோட்டில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த அபிஷேக பக்கம், அதாவது சிங்ககிரி கோயில் இருக்குது. நீங்கள் 3 நரசிம்மர் கோயிலும் ஒரே நாளில் போகணுன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு விழுப்புரத்தில் இருந்து உளுந்தூர்பேட்டை போகிற ரோடில் 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க பரிக்கல் நரசிம்மர் கோயில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாங்க. ரெண்டாவது பூவரசகுப்பம், அது எங்கே இருக்குன்னா பரிக்கல்ல இருந்து 39 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. அந்த பூவரசகுப்பத்தில் இருந்து இந்த சிங்ககிரி கோயில் 26 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. நான் சார்ட்டு கொடுத்துருக்கேன், பார்த்து பலனடைங்க.
ஒரு சூப்பரான லட்சுமி நரசிம்மர் கோயிலுங்க அது. அட்டகாசமான ஒரு கோயில். உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா அதுக்கு நிவர்த்தி பண்ணுவார். அவசியம் வாங்க. என்னங்க இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அருமையான லட்சுமி நரசிம்மர் கோயிலுங்க. அமைதியான கோயில், சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காலை சந்திப்போம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓ நமோ நாராயணாய.